நம்ம உடம்புல அதிகமாக வெயிட்டு ஃபேட்டு போடுறது வயிறு, இடுப்பு, தொடை பகுதிகளில் தான். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அதிகப்படியான உணவு சாப்பிடுவதனால அதிக எடை கூடுகிறது. அளவாக சாப்பிட்டு அளவாக பயிற்சிகள் செய்து கொள்ளலாம். பொதுவாக உடற்பயிற்சியோ யோகாவோ ஏ ஏதாவது பயிற்சிகள் தொடர்ந்து செய்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அதிகமான பேர் எந்த பயிற்சிகளுமே செய்கிறது கிடையாது. உணவு அதிகமாக சாப்பிட்றாங்க. இப்போ நான் பண்ணுற இந்த வயிறு சம்பந்தமான அப்டமினல் எக்ஸசைஸ் வந்து நானூற்றி இருபது பண்ணியிருக்கேன் அஞ்சு நிமிஷத்தில் தொடர்ந்து. இது வந்து எல்லோருமே பண்ணக்கூடிய ஒரு சாதாரணமான பயிற்சி தான். மல்லக்க படுத்துட்டு முதுகெலும்பு வந்து கீழே நிலத்தோடு ஒட்டி இருக்கிற மாதிரி படுத்துட்டு கால்களை மடிச்சுட்டு கழுத்து பகுதி வந்து ஒரு பதினஞ்சு டிகிரியிலேருந்து இருபது டிகிரிக்குள்ளே உயர்த்தி வச்சுட்டு கைகளை வந்து ஒரு எழுபத்தஞ்சி டிகிரியில் வச்சுட்டு எழுபத்தஞ்சி டிகிரியிலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் கை கீழே வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி அந்த அசை மூமெண்ட்டு கழுத்து பகுதிக்கு மேலேருந்து செஸ்ட் பகுதியிலேருந்து தலைப்பகுதி வரைக்கும் கொஞ்சம் நேராக வச்சுட்டு அப்படியே எழுந்து எழுந்து கீழே போகணும். ஃபுல்லாக கீழே போகக்கூடாது. பதினஞ்சு டிகிரி அளவுக்கு போய் அப்படி அப்படியே மறுபடியும் மேலே வந்துடணும். ஸோ இதை வந்து முதல்ல பத்து, இருபது, முப்பது இந்த மாதிரி பயிற்சிகள் செய்து செய்து பெட்டில் படுத்துகிட்டே பண்ணலாம். யங்ஸ்டர்ஸும் பண்ணலாம். அப்போது ஐம்பது, எழுபத்தஞ்சு, நூறு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். வயிறு வந்து எம்டியாக இருக்கணும். காலையிலையோ மத்தியானமோ சாயந்தரமோ பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்தில் இருபத்தஞ்சி, முப்பது, ஐம்பது அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் பயிற்சிகளை கொஞ்சம் பண்ணிக்கணும். பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காம்பன்சேஷன் பண்ணுற மாதிரி பயிற்சிகள் பண்ணிக்கணும். கழுத்து பகுதி, வயிறு பகுதியெல்லாம் கொஞ்சம் பெயின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பிகினிங்கில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாக்கா ஒரு ஒரு வாரத்தில் பத்து நாளில் அதிக ரெப்பிட்டேஷன் பண்ணலாம். உங்களுக்கு பலன் ஜாஸ்தி கிடைக்கும். என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாகணும்னாக்கா வயிற்று பகுதி, சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல் இந்த மூன்றும் நல்லா இயக்குச்சுன்னா இயங்குச்சுனாக்கா நம்ம எதை வேணாலும் சாப்பிட்டாலும் ஜீரணமாகும். அதிகப்படியாக சாப்பிட்டா அதிகப்படியாக பயிற்சிகளும் பண்ணணும். ஸோ அளவான சாப்பாடுகள் சாப்பிட்டு அளவான பயிற்சிகள் பண்ணிட்டா உடம்பை எப்பவுமே ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். நாம் சாப்பிட்ட உணவு ஏறு குடல் வழியாக மேலேறும் பொழுது தான் ஆறில் ஒரு பகுதி வந்து உடம்புல சத்தாக மாற்றப்படுகிறது. சத்து எடுத்துக்குது அந்த பகுதியில். அப்போது அந்த பகுதி வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த சத்து சத்துக்களை வந்து இம்பைப் பண்ணி நம்ம உடல் பகுதிகளுக்கு கொண்டு செல்லும். அப்போ அதை வந்து வீக்காக இருந்ததுனால நமக்கு லேசினஸ்ஸு, டயர்டு, இயலாமை இதெல்லாம் வர்றதுக்கு காரணம். ஸோ இந்த வயிறு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கு எல்லாம் ஆக்டிவாக இருக்கும் கொஞ்சம். அதே மாதிரி முதுகெலும்பில் பார்த்தீங்கன்னாக்கா L four, L five, S one இந்த பகுதி தான் மையப்பகுதி. நம்ம உடம்பை வந்து பேலன்ஸ் பண்ணுறது ஓரளவுக்கு உட்காரும்போது, நிற்கும்போது, நடக்கும்போது அதிகப்படியான வேலை வாங்குகிறோம் அந்த பகுதியில். அப்போது அங்கிருந்து வரக்கூடிய நரம்புகள் பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணும்போது பொதுவாக ஒட்டுமொத்த முதுகெலும்பே வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் வளையும் தன்மையுடையதாகவும் இருக்க வேண்டும். முதுகெலும்பு என்பது இரண்டாவது மூளை. அதன் வழியாக தான் எல்லா தொடர்புகளும் மூளைக்கு செல்கிறது. வயிற்றில் உள்ள உறுப்புகள், மார்பில் உள்ள உறுப்புகள், கழுத்தில் உள்ள உறுப்புகள் எல்லாத்துக்குமே வந்து முதுகெலும்பிலிருந்து கனெக்ஷன் வருகிறது. அப்போ முதுகெலும்பு நம்ம ஸ்ட்ராங்காகவும் ஃப்ளெக்சிபிளாகவும் வச்சுக்கும் பொழுது முதுகெலும்பில் உள்ள டிஸ்க்கு, சதைப்பகுதி, லிகமெண்ட்டு, நரம்புகள் இவை எல்லாமே வந்து வலிமையாக வச்சுட்டோம் அப்படின்னாக்கா, ஃப்ளெக்சிபிளாக வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஆரோக்கியம் மேம்படும். முதுகெலும்பு ஸ்பைனல் கார்டு எந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியாக வளையும் தன்மையுடையதாக வைத்துக்கொள்கிறோமோ அந்தளவுக்கு உடம்பில் இளமை அதிகரிக்கும். பொதுவாக முதுகெலும்பு வீக்காகும் பொழுது, பலகீனம் அடையும் பொழுது உடம்பில் உள்ள முன்பகுதியில் உள்ள உறுப்புகளும் பலகீனம் அடைகின்றது அல்லது நோய்வாய்ப்படுகின்றது. உதாரணத்திற்கு ச சர்விக்கல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்கா ஐ ப்ராப்ளம் வரும், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும். தோரசிக்கு பார்ட் பார்ட் வந்து வீக்காகும் பொழுது காஃபு, வீசிங்கு, சைனசைட்டிஸு, ப்ராங்கைட்டிஸ், லங்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். கீழ் முதுகெலும்பு லம்பார் சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னாக்கா ஜீரண சம்பந்தமான கேஸ் ப்ராப்ளம்ஸு, கான்ஸ்டிப பிரச்சனைகள் உருவாக காரணமாக இருக்கிறது. அதனால் உடற்பயிற்சியோ யோகா பயிற்சியோ தொடர்ந்து செய்துட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.